வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? இப்போ அருமையாக வந்து நம்ம மாலை நேர டீ காஃபிக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு சூப்பராக சூட் ஆகக்கூடிய வெண்டைக்காய் பஜ்ஜி தாங்க இப்போ நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப எளிமையாக, ரொம்ப சுவையாக, ரொம்ப ஈஸியாக, நல்லா க்ரன்சியாக எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும், எப்படி இருக்கும், எப்படி டேஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ ஒரு வெண்டைக்காய் பஜ்ஜி செய்யறதுக்காக நான் முதல்ல வந்து ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் நல்லா பிஞ்சு வெண்டைக்காயை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி உங்கள் கழுவி நான் வச்சுருக்கேங்க. இது எப்படி அரியணும்னு நான் பா சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மூணு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற அந்த இது இது இருக்கு இல்லைங்களா, மேலே இருக்கிற அந்த இது அதை எடுத்துருங்க. நம்ம மேலே அந்த குடுமி மாதிரி இருக்குது. இதில் வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னா, எப்படி இப்போ கட் பண்ணோன்னா இந்த முனையை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், நான் நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. இதை பாருங்கள், இது ஒரு லைனு, இது ஒரு லைனு, இது ஒரு லைனு, இது ஒரு லைனு, இப்படி. இதை பாருங்க, இப்படி நல்லா கொஞ்சம் பூ மாதிரி அப்படியே வந்து இதே மாதிரி நம்ம இது பண்ணி வச்சுக்கலாங்க. சரியாக நல்லா கட் பண்ணியிருக்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது வரணும், அது அந்த பூ வரணும். இதை பாருங்க, ஆ இதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இது இருக்குங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி இன்னொரு ஒன்று கூட நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்படி இப்படி பண்ணிவிடுங்க. இப்படி இப்படி பண்ணிங்கன்னா இதை பாருங்கள், அப்படியே இதழ் மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், இதை பார்த்தீங்களா, நாலு இதழும் அப்படியே நம்ம சே அப்படியே கட் பண்ண மாதிரி இருக்குது இல்லைங்களா? இதுதாங்க. இப்போ நம்ம வந்து இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து இது பண்ணி வச்சிடலாம், ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை பாருங்கள், இது வந்து நீங்கள் கட் பண்ணும் போது விரியலைன்னா இதை பாருங்கள், கையை வச்சு இதை பாருங்கள், இப்படி இப்படி பண்ணுங்கள். இப்படி இப்படி பண்ணிங்கன்னா அது நல்லா விரிஞ்சிடும். இதை பாருங்கள், நல்லா பூ மாதிரி விரிஞ்சிச்சிங்களா? இதே மாதிரி தாங்க. இதே மாதிரி இதை பாருங்கள், எல்லாத்தையும் இதே மாதிரி நான் நம்ம கட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து மாவு வந்து இது உள்ள நல்லா வந்து ஊறும். பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்க, அப்படியே பூ மாதிரி இருக்குங்களா? அப்படியே நம்ம லை லைட்டாக ஒரு ஒரு இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். ஈஸியான வேலை தாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. இன்னொன்று என்னென்னா, இது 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 வந்து நல்ல மூளை சக்தியை கொடுக்கறது இது. இதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் இது அடிக்கடி கொடுக்கணுங்க. இந்த மாதிரி வெண்டைக்காய் சில பிள்ளைங்க வந்து இந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கிறனால சாப்பிடாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி பொரிச்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க சாப்பிடும். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் ஆட் பண்ணால் பார்த்துடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு ஒரு கப்பு வந்து ஒரு அரை கப்பு கடலை மாவு போட்டுக்கலாம்.
ஒரு கப்பு கடலை மாவு போட்டோம், அரை கப்பு வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க. காரத்துக்கு சில்லி தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு இந்த நேரத்தில் வந்துங்க. சென்னையில் நல்லா மழை பெய்யுது இல்லையா எல்லா இடமும். அந்த நேரம் நேரத்தில் வந்து நம்ம வெளியே போய் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து அன்றாடம் வந்து வெஜிடபிள்ஸ் வீட்டில் வச்சுருப்பீங்க, ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பீங்க. அதை எடுத்து இதே இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் சுட சுட நல்லா மொறு மொறு ஒரு டீ டீக்கு ஸ்நாக்ஸாக இருக்கும். இப்படி தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. இதை பாருங்கள், நல்லா இந்த அளவு கட்டியாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒட்டாது வெண்டைக்காயில். அதனால் இந்த அளவு இது கரெக்டான அளவு. இப்போ பாருங்கள், ஒரு வெண்டைக்காய் எடுத்துக்கங்க. அப்படியே வந்து ஆல்ரெடி பாருங்கள் எண்ணெயை நான் காய வச்சுருக்கிறேன். அந்த இதில் வந்து நம்ம வந்து இந்த எண்ணெய் வெண்டைக்காவை போட்டுடலாம். அப்படியே கடை கடைன்னு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குதுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாமா? அதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக அதை பாருங்கள், அப்படியே கை மாதிரி வந்திருக்குது பாருங்கள். சும்மா நல்லா கிறிஸ்பியாக க்ரன்சியாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா இந்த மழை நேரத்துக்கு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ், டீ ஸ்நாக்ஸ்னால் வெண்டைக்காய் பஜ்ஜி தாங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பாருங்கள், வெண்டைக்காய் பஜ்ஜி ரெடியாக வந்துருச்சு. சூப்பராக நல்லா கும்முன்னு வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதை பொறுத்து செஞ்சு வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக பிள்ளைங்க வந்து வே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இது மாலை நேரத்தில் டீ ஸ்நாக்ஸுக்கு ஒரு அருமையான ஒரு டிஷ் இதுன்னா இந்த வெண்டைக்காய் பஜ்ஜி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோட புதுசாக நாளைக்கு சண்டே நல்லபடியாக ச சூப்பராக சந்திக்கிற மாதிரி விடைபெறுகிறேன். உங்கள் அலமேலு. Okay then, bye.